ஆட்சி அமைக்கக்கூடிய இந்திய கூட்டணி அவசரமாக டெல்லி புறப்பட்ட முதலமைச்சர் ஸ்டாலின், மிகுந்த அதிர்ச்சியில் பாஜக. இது பற்றிய முழு விவரத்தை இப்போது பார்க்கலாம். மிகுந்த பரபரப்புக்கு மத்தியிலையும் எதிர்பார்ப்புக்கு மத்தியிலையும் ஏழு கட்டங்களாக நடைபெற்று முடிந்த லோக்சபா தேர்தலுக்கான முடிவுகள் இன்றைய நாள் தொடர்ச்சியாக அறிவிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. கடந்த கால தேர்தல்களைப் போல இல்லாமல் இந்த தேர்தல் அரசியல் களத்தில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகளும் சரி, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளும் சரி, பாஜக முன்னூற்று எழுபத்தைந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெற்று தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் தேர்தல் முடிவுகள் அப்படியே தலைகீழாக மாறியிருக்கு. அதாவது பெரு வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்த பாஜக தற்போது தனித்து ஆட்சி அமைக்க கூட முடியாத சூழ்நிலையில் இருக்கு. குறிப்பாக பாஜகவினுடைய கோட்டையாக இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச மாநிலத்திலேயே பாஜக மண்ணை கவியிருக்கு. அதே போல மற்றொரு பெரிய மாநிலமான தமிழகத்திலையும் பாஜக ஒரு இடத்துல கூட வெற்றி பெறலை. மொத்தமாக பாஜகவினுடைய இந்திய கூட்டணி இருநூற்று தொண்ணூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் முன்னிலை வகிக்குது. அதே போல காங்கிரஸ் தலைமையிலான இந்திய கூட்டணி இருநூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் முன்னிலை வகிக்குது. இதனால வாக்கு எண்ணிக்கை தொடங்கியதிலிருந்தே பாஜக கூட்டணிக்கும் இந்திய கூட்டணிக்கும் கடுமையான இழுபறி நீடிச்சிட்டு வருது. தற்போது பாஜக தனித்து இருநூற்று நாற்பது இடங்கள் வரைக்கும் முன்னிலை வகிக்கக்கூடிய நிலையில இதற்கு மேல பாஜகவால தனித்து இருநூற்று எழுபத்தி ஐந்து இடங்களை வந்து பிடிக்க முடியாது. இதனால கடந்த காலங்களைப் போல் பாஜக தனிப்பெரும் கட்சியாக ஆட்சி அமைக்க முடியாது. இந்த நிலையில பாஜகவில் கூட்டணியில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு இருவரையும் தங்கள் பக்கம் இழுப்பதற்கு இந்திய கூட்டணியில முயற்சி செஞ்சுட்டு வர்றாங்க. எப்படியும் இவங்க ரெண்டு பேரும் இந்திய கூட்டணி பக்கம் தாவிடுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இதனால தற்போது இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் டெல்லியில முக்கியமான ஆலோசனை கூட்டத்தை மேற்கொள்ள திட்டமிட்டிருக்காங்க. பாஜக கூட்டணியில் உள்ள நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு ஆகிய இருவரும் இந்திய கூட்டணிக்கு வரும் பட்சத்தில் அவர்கள் பல்வேறு டிமாண்டுகளை முன்வைப்பாங்க. இதனால காங்கிரஸ் கட்சி மட்டும் இதில் முடிவெடுக்க முடியாது. இந்திய கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சி தலைவர்களையும் அவசரமாக டெல்லிக்கு அழைச்சிருக்காங்க காங்கிரஸ் கட்சி. அந்த வகையில் இப்போ இன்றைய தினமே அவசரமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் டெல்லி புறப்பட்ட செல்ல இருக்கிறதா கூறப்படுது. தமிழகத்தில் நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளிலையும் திமுக கூட்டணி வந்து கைப்பற்றியிருக்காங்க. இந்திய அளவிலையும் இந்திய கூட்டணி கட்சி வந்து ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறதுனால தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியில் இருப்பாருன்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அத்துடன் சந்திரபாபு நாயுடு அவர்களோடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நல்ல நட்புறவில் இருக்கிறதால அவரை இந்திய கூட்டணி பக்கம் இழுக்க மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் பங்கு வகிப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்திய கூட்டணி ஆட்சி அமைக்க தேவையான வியூகங்களை வகுத்த ஸ்டாலின் அவர்கள் இப்போ அவசரமாக டெல்லி புறப்பட்டு செல்ல இருப்பதாக வெளியாக இருக்கக்கூடிய இந்த தகவல் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இவங்க எதிர்பார்த்தபடியே நிதிஷ்குமார் அவர்களும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் இந்திய கூட்டணி கட்சியோடு இணைவார்கள் நீங்க நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்து என்னங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம இது மாதிரி பல்வேறு அப்டேட்ஸ் தகவல்களோடு தொடர்ந்து சந்திப்போம் அடுத்தடுத்த வீடியோக்களில். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.